Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஷாப்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர்ஸ்ங்கிறனால சாரீஸ் எல்லாமே குயிக்கா வந்துட்டு சேல் ஆயிருங்க. அதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு குயிக்கா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாம வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்தடுத்து இன்னைக்கு வீடியோ வந்து நிறைய வந்து வரப்போகுது. ஒவ்வொரு கலெக்ஷனா நான் வந்து அப்டேட் பண்ண போறேன். கண்டிப்பா எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோஸும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இப்போ குயிக்கா வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்க. ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து வீடியோ பார்த்து நீங்க ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். பர்சன்ட் ஆஃபர்ல எக்கச்சக்கமான சாரீ வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு ஆர்கான்ஸாங்க. ஆர்கான்ஸால இந்த மாதிரி ஃபாயில் ஒர்க்கு, இதுலயே உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல நைன் செவன்டி ஃபைவ் தான் வருது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரீ ரொம்ப ப்ரீமியமா இருக்கும் வந்துட்டு வேர் பண்றதுக்கு. டேசல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரொம்ப அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருந்ததுங்க. இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸோட வந்து கொடுத்துருவாங்க. சாரியோட முந்தி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துட்டு வந்துருங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நைன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இந்த மாதிரி கலெக்ஷன் நைன் செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. ஆஹ் இதுவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. ஒரு சின்ன பார்டர்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவா இருக்கு. மெயினா இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு குயிக்கா மூவ் ஆயிரும். உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு தெரியும், எஸ்பிபி சில்க்ஸ்ல ஆஃபர்ஸ் அப்படின்னு போட்டாவே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே குயிக்கா மூவ் ஆயிரும். அதுலயே பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் சேல் போயிட்டு இருக்கு. ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் இந்த சாரீ. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ரொம்ப ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்ங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. இதுதான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாரியோட முந்தி வருதுங்க. டாசல்ஸ் ஒர்க் எல்லாம் கொடுத்து ஆஹ் இது இதெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே வந்துட்டு நீட்டா நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணோம்னாவே ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஆல்ரெடி நான் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஷாப்பை காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டைரெக்டாக வர்றீங்கனாலும் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு ஃபெஸ்டிவ் வேருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு பிரைட் பார்டர் அண்ட் முந்தியில வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ப்ளூ கான்ட்ராஸ்ட்ல தான் வந்துட்டு வரும். ரொம்பவே ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் இது. இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல வந்து கிடைக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கு இது. தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறவங்க தாராளமாக இந்த ஃபேப்ரிக்லாம் சூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்பவே ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறக்கே ரொம்பவே அழகா இருந்தது. சாரீ பார்க்குறக்கே பார்த்துட்டிங்கன்னா பார்க்குறக்கு, வேர் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிசைனில் தான் சாரீ வந்துட்டு வருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஆஃபீஸ் அண்ட் காலேஜ் யூசேஜுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் இது. இதுதான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வருது. ரொம்ப அழகா இருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா செவன் எயிட்டி ஒன் தாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஏழ்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கு. இதோட ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லாமே மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ங்க. அதனால கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஷ்யூல சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. ரொம்ப அழகா இருந்தது. எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாம் போட்டு உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும்னா பார்டர்லெஸ் கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பார்டர்லெஸ்ல ரொம்ப அழகா இருந்தது. டிஷ்யூ ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் கொடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த எம்ப்ராய்டிங் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். முந்தி போர்ஷன் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் தான். இந்த மாதிரி கோல்டன் சாரீ ஸ்ட்ரைப்ஸ்ல தான் வந்துட்டு வரும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ரூபா மட்டும்தான். கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா இருக்கக்கூடிய சாரீ ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் கொடுக்க போறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ரொம்ப ப்ரீமியமா இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஆஹ் இது கொஞ்சம் உங்களுக்கு வெயிட்டாக தான் இருக்கு. கொஞ்சம் ரொம்ப லைட் வெயிட்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த எம்ப்ராய்டிங் எல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். அதனால நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். கண்டிப்பா வெயிட்லெஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக நான் சொன்னேன், மென்ஷன் பண்ணேன். மற்றபடி சாரீ குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கு. இது பார்த்துட்டிங்கனாலும் உங்களுக்கு சூப்பரான லினன் ஃபேப்ரிக் தான். லினன்ல உங்களுக்கு டபுள் கான்ட்ராஸ்ட் வருது. சாரீ கலர் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ ஷேட் வருதுங்க. முந்தி வந்துட்டு கிரீன் ஷேட். இந்த மாதிரி இக்கத் டிசைன்ல வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே க்ரீன் ஷேடு. இந்த மாதிரி க்ரீன்ல இக்கத் பேட்டர்ன்ஸ் வந்துட்டு வரும். முந்தி வந்துட்டு இந்த மாதிரி ப்ளூ ஷேட்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தாங்க வரும். இதுதான் உங்களுக்கு பிளவுஸு. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்துட்டிங்கன்னா ஆஃபர் போக உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் நைன்டி செவன் மட்டும்தான். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி செவனுக்கு இந்த சாரீ அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டிஸ் தாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குயிக்காக வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சிரும். எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் ஒரு ப்ரீமியமான வேறுங்க. பார்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கறனால நம்ம வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் யூசேஜுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா மட்டும்தான். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக அறுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. ரொம்ப அழகா இருந்தது. சாரீ பார்க்கறக்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதெல்லாம் ரொம்ப ஒரு அழகான சாரீங்க. உங்களுக்கு அது நல்ல ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் இது. நல்ல ஒரு சாஃப்ட் லினன்லேயே வந்துட்டு லினன்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க் இருந்தால் பண்ணியிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்ல தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஹெவி ஜரியில வருது. முந்தி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி தான். இந்த மாதிரி ஹெவி ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. பார்க்கறக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா மட்டும்தான். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக. கண்டிப்பாக விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து பாருங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது இன்னைக்கு மட்டுமே. அதனால இன்னைக்கு வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணுங்க. ஆன்லைன்ல எடுக்கிறதா இருந்தால் டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு லினன் ஃபேப்ரிக்ல வரக்கூடிய கலெக்ஷன் தாங்க. லினன்லேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்திக் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் வந்து எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரெகுலராக நம்ம சேனலில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் ஆஃபர்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எப்பவுமே அப்டேட் பண்ணுவோம். அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு காலையில தாங்க ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால மிஸ் பண்ணாமல் வந்துட்டு விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஆன்லைன்ல எடுக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு ஆஹ், எடுத்துக்கலாம். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான் வந்து பர்ச்சேஸ். அடுத்த வீடியோலையும் பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோஸையும் வந்துட்டு கண்டிப்பாக பாருங்க. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.